பெண்கள் யாருமே வரக்கூடாதான், ஆண்கள் மட்டும்தான் வரணுமா. நம்ம அப்போதையே ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன் இந்த கோவிலை. காக்காயெல்லாம் செத்து போய் கிடக்கு.
அப்படி இல்லை, யார் யார் இப்போ நம்ம குலதெய்வம் இருக்கா, நம்ம நேர்த்தி கட்டின ஆள் இருக்கா.
சரி, எனக்கு இங்கே வரும்போது ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. என்னென்னா, எங்கே போனாலும் நம்ம அப்பன் சிவன் வந்து இருப்பார். இங்கே பாருங்க மக்கள், கடலே வந்து தெரியலை, தெரியாத அளவுக்கு சரியான மழை. பாய் பாய் பிள்ளை. ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ராமேஸ்வரத்துலேருந்து ராமநாதபுரம் போகிற வழியில் உச்சிப்புளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் வந்து இருக்குது. அந்த பிளேஸில் என் மருமகளுக்கு மொட்டை போடுறதுக்காக ponkurali அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் வந்திருக்கு. அந்த கோவிலுக்கு நான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ செம்ம மழை இன்றைக்கி. தேதி வந்து 26. நேற்று ஒரு வீடியோ எடுத்திருப்பேன் 25ஆம் தேதி. இந்த ரெண்டு நாளும் ராமேஸ்வரத்தில் புயலுக்கு போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருந்தும் நாங்கள் வந்து மொட்டை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். ஸோ இந்த கோவில் எப்படி இருக்குது, இங்கே என்னெல்லாம் நடக்குது, இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். நான், என்னோடய ஒய்ஃபு, என் பையன், அப்புறம் எங்கள் அம்மா, அப்புறம் என் மச்சானோட ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்கோம். இந்த ட்ரிப்பு கண்டிப்பாக ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சரியான மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். போகலாமா? சரியான மழைங்க. அந்த மழைக்குள்ளே தான் நாங்கள் வந்தோம். வரும்போது 2-3 கிளிப்பு எடுத்திருப்பேன், நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்குள்ளே வந்து வந்தாச்சு. இந்த மழை வேறு வச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. ஸோ வெளியே வந்து ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும், நான் அதை காமிக்கலை. அந்த கோவிலுக்கு வர வழியில் இங்கே வந்து ஒரு சமுதாய கூடம் ஒன்று இருக்குது. ஸோ அதை தாண்டி போனோம் அப்படின்னா இதான் கோவில். நான் கோவிலை காமிக்கிறேன் பாருங்கள். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தேன். மரத்தில் தான் இருந்துச்சு, இப்போயும் மரத்தில் தான் இருக்குது. இந்த மரத்தில் தான் அந்த சாமி வந்து இருக்குது. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சும்மா அந்த தகரத்தை வச்சு சீட்டு மாதிரி போட்டிருக்காங்க. முன்னாடியும் நீட்டாக ஒரு இது மாதிரி போட்டாங்க. இதான் கோவில், இதான் அந்த ponkurali அம்மன். ஸோ யாரெல்லாம் இந்த கோவிலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நம்ம எங்கே போனாலும் நம்ம அப்பன் சிவன் வந்து இருப்பார். பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஓரத்தில் வந்து சிவன் இருக்கார். நடுவில் உள்ளவங்க தான் பொங்குர காளி, ponkurali அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு காளி சாமி. ஸோ அதுக்கப்புறம் இதை தாண்டி இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஷெட்டு போட்டிருக்காங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. அப்புறம் இங்கே போனோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு முனியசாமி ஒன்று இருக்குங்க. ஐயா, இது வந்து முனியசாமியா இங்கேயா?
முடியும்.
இது வந்து முனியசாமி. ஸோ ஐயா தான் வந்து பூசாரி இங்கே. நீங்கள் தானே பூசாரி?
ஆமாம்.
ஆமாம். ஸோ அது மாதிரி இந்த கோவிலை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்துடலாம். கோவில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஓடி வந்துடுறேன். ஆமாம். ஸோ அப்புறம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அவர்கிட்ட டைம் கிடச்சிச்சு அப்படின்னா அவர்கிட்ட கேட்டு இந்த கோவிலோட டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுப்போம். இங்கே பாருங்களேன், மணி வந்து தொங்க போட்டிருக்காங்க. பொதுவாக எல்லா கோவிலையுமே வேண்டுதல் வைப்பாங்க. அந்த வேண்டுதல் நடந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் வேண்டிக்கிட்டு கட்டுவாங்க. ஆனால் இங்கே மணி போட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியலை. அவருக்கு தெரிஞ்சுன்னா நான் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு.
இங்கே பாருங்கள் மக்கள்ஸ், இந்த மரம் ஒரு ஆலமரமாக அரச மரமானு எனக்கு தெரியல, ஆலமரம் தான் நினைக்கிறேன். எவ்வளோ பெருசாக நிற்கிது பாருங்கள், எத்தா தண்டியாக நிற்கிது பாருங்கள். அதோட விழுது ஃபுல்லாக விழுந்து விழுந்து ஒரே ஒரு மரம் தான், அதோட விழுது ஃபுல்லாக விழுந்து மரமாகவே உருவாகிருச்சு. தெரியுதா? ஸோ அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே வரும்போது இங்கே எல்லாம் இந்த ஷெட்டுலாம் கிடையாது, இப்போ தான் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் திங்ஸ் வைக்கிறதுக்காக இருக்கும். ஆனால் நான் வரும்போது இந்த கிணறு வந்து இருந்துச்சு. இது வந்து ரொம்ப பழைய கிணறு தான். ஆனால் இப்போ வந்து உரையெல்லாம் போட்டு கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, என்னமோ காக்காயெல்லாம் செத்து போய் கிடக்கு, கஷ்டம்தான். இது வந்து என்னமோ உரம் மாதிரி கட்டியிருக்காங்க. இங்கனக்குள்ளே ஒரு சாமி வந்து இருக்குது, அது என்ன அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இது பயன்படுத்துகிறது தான், பயன்படுத்துகிறாங்களா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, காக்கையெல்லாம் விழுந்து செத்து போய் கிடக்கு, உள்ள பாட்டில்லாம் கிடக்கு. எவன் வந்து இப்படி ஆக்குறான்னு தெரியலை. ரைட், அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சாமி இருக்குது. இங்கே இதெல்லாம் யார் வீட்டுங்கய்யா? இந்த இடம்லாம் கோயில் சேர்ந்த இடம் தானா?
எல்லாம் அந்த கோயில் சேர்ந்த இடம் தான். எல்லாம் கோயில் சேர்ந்த இடம். அந்த பள்ளிவாசல் அந்த சோத்தோட.
அங்கே பள்ளிவாசல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. ஆனால் அடைச்சி வச்சுருக்காங்க. நீங்கள் சரி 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 சரி
இது அந்த கண்டு ஓடுற கண்டு இந்த பாரதத்துலேருந்து போட்டால் இல்லை, அதனால் ஆடு மாடு உள்ளே வந்து அடைச்சி இல்லை எல்லாமே அந்த கிணறு ஊரின்னு எல்லாம் கோயிலுக்கு உள்ளது.
சரி சரி. கோயிலுக்கு சொல்கிறது தான்.
கோயில்
சரி சரி சரி. ஓ, ஊர்னி வேறு கிடக்கா இங்கே?
ஆமாம் தான் அடைக்கலாம் தான்.
ஆமாம் ஆமாம். ரைட் ரைட்.
அதெல்லாம் மொட்டை விட்டு அதுக்கு முன்னாடி அதெல்லாம் குளிக்கிறது.
சரி சரி.
இந்த கண்டு ஓடவே தண்ணி ஒரு மாதிரியா இருக்குல்ல, அதனால எல்லாமே பைப்புக்குன்னு வச்சுக்கிட்டேன்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். யாராச்சும் போய் ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அடைச்சி போட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரிங்க ஐயா. உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் மருங்கப்பன்.
மருந்தப்பனா?
ஆமாம்.
சரி சரி சரிங்க. இது என்ன சாமிங்கய்யா?
இது மாடம். இது மாடம்.
சரி சரி சரி.
இதுதான் எல்லாருக்கும் பாதுகாப்பு ஆகுது.
மாடசாமி. ஓ அப்படியா? சரி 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 சரி.
ஆமாம், அவங்க தான் நமக்கு பாதுகாப்பு.
சரிங்கய்யா சரிங்கய்யா. இதுக்குள்ளே போக முடியாதுங்கய்யா?
ஏ போகலாம்.
இதுக்குள்ளே போக முடியாது. இப்போ போகலாமா?
இந்தா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
போயிட்டு வந்துடுவானா உள்ள? சரி, ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். சரி.
இந்த இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ம் ஆமாங்க, எந்த இருக்க.
ஆ அது ஆ அதில் ஆமாம் தண்ணி.
சரி ரைட் ரைட், நான் போய் பார்த்துட்டு வரேன். ஸோ அது மாதிரி இதுவுமே கோவிலுக்குள்ள இடம் தானா. ஃபாரஸ்ட்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஃபாரஸ்ட் வந்ததுலேருந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் வந்து நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு பொதுவாக மரம் வளர்க்குறது வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தெரியும். ஸோ அவங்க கண்ட்ரோலில் இருக்கிற வரையிலும் காடுகள் வந்து அழிக்கப்படாது அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கைங்க. இங்க பாருங்க, சும்மா வெறுமனே கிடந்த இடத்துல எத்தனை வகையான மரங்கள், பூவரச மரம், புளிய மரம், இப்படியாப்பட்ட மரங்களை அழகாக வளர்க்குறாங்க. அப்படியே கரெக்டான இடைவெளியில் ஊண்டி அதை வந்து வளர்க்குறாங்க. ஸோ இங்கே வந்து ஊர்ணி இருக்குது. இந்த ஊர்ணியில் உள்ள தண்ணி அள்ளி ஊற்றி தான் இதை வளர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பருங்க. இங்கே பாருங்க, இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக இங்கே வந்து நான் இதை வந்து பார்க்குறேன்.
இந்த ஊர் வாசிகள் எல்லாருக்குமே தெரியும் இங்கே வந்து ஊர்னிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 5-6 வாட்டிக்கு மேலே இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். முதல் தடவை இந்த ஊர்னியை பார்க்கவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது மாதிரி அங்கே வந்து பள்ளிவாசல் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து சாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் இருப்போம். ஸோ உண்மையிலுமே என்னால் அந்த அந்த உணர்வை சொல்லவும் முடியலை. ஃபஸ்ட் டைமாக நான் இங்கே வர்றேன். நம்ம வந்து கடலுக்குள்ளேயே கடந்து பழகியாச்சா. இந்த மாதிரி நன்னீர் கிடக்கிற அந்த ஊற்று, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே வியப்பாகவே இருக்கும். அது போக எனக்கு எப்பயுமே இயற்கை சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே பாருங்கள், என்னை சுற்றி மரம் தான். அதுவும் மழை டைம் வேறையா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அது மாதிரி அங்கே பாருங்க, காக்கா சிறவிலாம் உட்காந்துருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஒருத்தன் பறந்துக்கிட்டு இருக்கான். ஏகப்பட்ட குருவிகள் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடமே. ஒரு ட்ரக்கிங் பண்ண அனுபவத்தை வந்து காமிக்குது. அப்பா சரி, உங்களுக்கு வந்து நான் இங்கே இருக்க இடத்த ஓரளவு சுற்றி காமிச்சிட்டேன்னா, இப்போது அவர்கிட்ட அப்படியே லைட்டாக துருவி துருவி இந்த கோவில் என்ன, இந்த கோவிலோட டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வேறு யார் யாரெல்லாம் என்னென்ன மாதிரியான வேண்டுதல்கள்லாம் வச்சுருக்காங்க, இந்த சாமி எப்படி வந்துச்சு, இதெல்லாம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். போகலாம். அப்பளி குஞ்சி, எங்கே வந்தீங்க? எங்கே வந்தீங்க? ஆ, என்ன திங்கிற நீ காவியா? எங்கடி வந்தீங்க? கோயிலுக்கு வந்தீங்க? அப்பு எங்கப்பா வந்தீங்க? ஆ, இங்கே வரு.
தாத்தாவா?
இவங்க என் மருமக, இவங்க என் மருமக, இவர் என் பையன். அத்தா நீ முட்டாய் திங்கக்கூடாது தங்க, ஒரே ஒரு சூப்பு மட்டும் கொடு, ஒன்றே ஒன்று கொடு, கொஞ்சம் கண்ணு. ஆ போதும் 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 விடு.
கடிச்சுக்கிட்டான்.
விட்றாடா பாரு, விட்றாடா பாரு, டேய் விட்றா விட்றா, போதும்டா. வள்ளு கட்டுறான் பாரு. விடு, அந்த பிளேட்டை கொடு, போதும். வா அப்பா வாங்கி தரேன், வா வேற வாங்கி தரேன், வா அப்பா வாங்கி தரேன், வா அப்பா வாங்கி தரேன்.
அப்பதையே தின்னுட்டேன். இன்னம்மா நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
மக்கள்ஸ், இப்போ என் மருமக வருஷனிக்கு வந்து மொட்டை போட்டாச்சு. மொட்டை போடும்போது செம அலறல். அதை வந்து இந்த கேமராவில் எடுக்கலை, என்னோடய செல்லில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்சால் அதை நான் அட்டாச் பண்ணுறேன். இப்போ போவோம், குளிக்க ஊற்ற போகிறாங்க இந்த மலைக்குள்ளே. வந்தாவே மொட்டை போட்டால் குளிச்சு தான் ஆகணுமா. பாப்பா என்ன பண்ண போகுதுன்னு தெரியலை, போய் பார்ப்போம். அங்கே பாருங்க அழுகைய. குளிச்சாச்சா? ஆ அதுக்கலாமா படையல் போட்டாச்சுங்க. இனி வந்து சாமி கும்பிட வேண்டியதான் பாக்கி. அந்த ஒரு மரம் தாங்க, ரொம்ப பழமையான மரம். அந்த மரத்தில் உள்ள களியை தான் இங்கே வந்து ஒரு கட்டடம் மாதிரி கட்டி எடுத்து வச்சுருக்காங்க. தலைவனுக்கு நடக்கவே தெரியும், ஃபுல்லாக ஓட்டம் தான், ஓட்டக்காடு தான்.
ஒழிக்கிறோமா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சாமிக்கிட்ட வர்றான் பாரு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா அப்படிமா, இங்கே பாரு, இங்கே பாரு. ஐயோ, ஓட்டம் ஃபுல்லாக ஓட்டம் தான்.
ஆத்தாடி ஊதுபத்தி இருக்குது. அன்றைக்கே உனக்கு ஊதுபத்தி சுட்டு பிடிச்சல. ம் அப்பா இங்கே பாரு, இங்கே பாரு அப்பா, இங்கே பாரு அடித்தாங்க. ஞோ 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 ஞோ. மணியடி கிளம்பிட்டாரு.
உட்காந்துக்க உட்காந்துக்க.
அப்பா எங்கப்பா போற?
அந்த நேரம் எடுக்க.
மணி அடிப்பியா?
அதை தாண்டி மணி எடுக்க முடியுமாடா?
ஒரு அடி பார்க்கலாம். எப்படி அடிப்பேன்?
கிட்டவா கிட்டவா.
இங்கிட்டு பயந்துட்டாரு.
அடி அடி.
பெருசா இருக்கு. அடி அடி அடி.
எப்படி அடிப்பேன்? எப்படி அடிப்பேன்? அந்த அப்படி அடிங்க.
அவங்க அப்பா மந்திரம் சொன்ன மாதிரி சொல்லுவாங்க.
காலைல போட்டுக்க போறான்.
அடிங்க அடிங்க மணி அடிங்க.
அப்ப பூசாரி வேலை மிச்சம்தான். ஏய் 10 ரூபா வாங்கிடு ஐயாட்ட.
சரி, கீழே நீங்கள் தான் துணையாக இருந்து மக்களை நான் காக்கிறேன். மக்களை கீழே நான் காவலாக இருக்கிறேன். சரி சரி சரி.
மக்கள்ஸ், அதுக்கப்புறம் இங்கே ஒரு முக்கியமான விஷயங்க. இங்கே பெண்கள் யாருமே வரக்கூடாதான், ஆண்கள் மட்டும்தான் வரணுமா. நம்ம அப்போதையே ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன் இந்த கோவிலை, இந்த இதை உங்களுக்கு. ஸோ இது வந்து மாடசாமி,
அதுதானே நமக்கு தெய்வமே. இதுதான் நமக்கு ஊரை சுற்றி காட்டி அதுதான் நமக்கு துணையாக இருந்து அவங்க எந்த இதாக இருந்தால் அவங்க தான் தட்டி விடணும்.
இவரை வந்து ஆண்கள் மட்டும் தான் கும்பிடணுமா.
அதுதான் நமக்கு பூரா தனியாக அவங்க தானே
இங்கே மொத மொதல் இருந்தவரோ? ம் மாடசாமி தான்.
அவங்க தானே நமக்கு ஐயா.
ம் ம் என்ன மாடங்கய்யா பேர்?
மாடை உதிர மாடேன்.
உத்திர மாடனா? ம் உத்திர மாடன்.
இந்த ஐயா உலகம் பூரா போவாங்க.
ம் இங்கே விசேஷம்னா என்னங்கய்யா பெருசாக இருக்கும் விசேஷம்னா?
எந்த இதுவுமே இல்லை. அவங்க வந்து கிடா வெட்டி சாமி கும்பிட நேர்ந்துக்கிறது.
ம்
அவங்க வந்து கிடா வெட்டி சாமி கும்பிடுவாங்க. கோழி சாவை நேர்ந்து வர்றது அவங்க தனியாக உண்டு. அவங்க நேர்த்தியை கொண்டாந்து அவங்க செலுத்துவாங்க கொண்டாந்து.
ம் அவ்வளோதான். இங்கே இந்த
அவ்வளோதான். மறுபடியும் அந்த அந்த இதுக்கு இதுக்கெல்லாம் இந்த இது ஆடம்பரம்லாம் இதுக்கு கிடையாது.
விழாலாம் கிடையாது கிடையாது.
அவங்க நேர்த்தியை அவங்க செய்வாங்க வந்து.
ம் சரி, இங்கே ponkuraliக்கும்.
ஆமாம், உங்கள் ஏத்தாளுக்கு அவங்களுக்கு அவங்க நேர்த்தி வச்சுக்கிறது.
ஆ சரி.
இப்போ ராமத்துல 2-3 கிடா கொண்டாந்து வெட்டினாங்க.
இந்த ம் ம் ம்
அதே மாதிரி வைரம் கோயில் பக்கம் அங்கிட்டு இந்த உலகம் நெடுக எங்கேயோ நேர்த்தி வச்சுருவாங்களா, மதுரையிலேருந்து கூட வருவாங்க.
சரி சரி சரி. ம் ம் குலதெய்வம்.
அப்படியே ஆமாம், வந்து அவங்க நேர்த்தி செஞ்சுட்டு அவங்க போவாங்க.
ம் சரி சரிங்க. ஆனால் விசேஷம்னா ஆடி மாதம் இந்த கிடா வெட்டுற இந்த மாதிரிலாம் விசேஷம் கிடையாது.
அந்த விஷயத்தெல்லாம் இந்த ஆடி மாதத்துலேருந்து கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. நேர்த்திக்கு தான்.
ம்
இப்போ இந்த நல்லா ஒரு 10 பேர் சேருவாங்க.
ம் ம் ம்
அந்த வாரம் பூரா 6 கிழமை கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க.
ம் சரி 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 சரி.
ஆமாம், அப்படித்தான்.
நீங்கள் தான் இங்கே பரம்பரையாக இருக்கிறது என்னங்கய்யா?
ஆமாம்.
சரி சரி. பூசாரி
ஆமாம். அதுலேருந்து வாரத்துபடி தாத்தா உள்ள காலத்துலேருந்து இது வரையும் அப்படியே நாங்கள் வாரசா.
தாத்தா உள்ள காலத்துலேருந்து எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த காளி எப்படி மொத மொத உள்ள இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லியிருப்பாங்கல்ல, அது தெரியும்ல?
ஆமாம், சொல்லியிருக்கா எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு.
என்னன்னு சொல்லுங்களேன்.
அது அப்போலேருந்தே வந்து காளி வந்து சிவன்லேருந்து இப்படி வந்தாங்க, இப்படி இது மாதிரி இருந்தாங்க அப்படின்னு எங்கள் தாத்தா எல்லாரும் சொல்லுவாங்க.
ம் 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 ம். சரி சரி சரி.
அதில் இருந்தே அப்போவில் இருந்தே அந்த தாத்தா பேர் பட்டுக்கிட்டு அதில் எல்லாம் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி இருக்காங்க.
ம் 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 ம்.
மக்களுக்கு துணையாக இருந்து நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நல்லா நடக்கலாம்ல, கூட்டம் வர்றாங்க.
ஆமாம்.
ஆமாம்.
அதனால வெள்ளி செவ்வாய் கூட்டம் வருவாங்க.
ம்
தண்ணி கீழே ஊற்றலாமா?
அந்த தாலி
ம்.
தண்ணி கீழே ஊற்றலாமா?
தண்ணியா கீழே ஊற்றிருக்கு, கீழே ஊற்றிருக்கு.
மழை தண்ணி.
சரி சரிங்க.
ஆமாம். அது ஒன்று ஒன்று அவங்க ஆத்தாளுக்கு இதை வந்து காது குத்துறாயா, கல்யாணம் முடிக்கிறாயா, சடங்கு வைக்கிறாயா, அவங்க நேரத்தை ஆத்தா வாத்தெல்லாம் நான் சடங்கு வைக்கிறான், காது குத்துறான், தாலி கட்டுறான் அப்படின்னு அவங்க நேர்ந்து ஒன்றா செய்கிறது.
விருப்பப்பட்டா வருவாங்க. ம் ம். சரி சரி. எங்களுக்கு இந்த சாமிக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் நாங்களே ஒரு நேர்த்தி வச்சுருக்கோம்ல.
அப்படி இல்லை, யார் யார் இப்போ நம்ம குலதெய்வம் இருக்கா, நம்ம நேர்த்தி கட்டினது ஆள் இருக்கா, குலதெய்வக்காரவங்க அவங்களா நேர்ந்துக்கிட்டு அவங்களா வந்து அந்த மாதிரியே அவங்க ஆத்தாளுக்கு செஞ்சுட்டு போகிறாங்க.
சரி சரிங்கய்யா. சரி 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 சரி.
அப்படித்தான் இது. இப்படி
அது மாதிரி காய்ஸ், இங்கே ஐயா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஏரியாவிலேருந்து இங்கே ஆளுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க, குலதெய்வ ஆளுக்கு வந்து ரொம்ப பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக ஒரு சாமி இருந்தது அப்படின்னா அந்த சாமிக்கு குலதெய்வம் கும்பிடக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப பேர் இருப்பாங்க. அவங்க இந்த ஏரியாவை சுற்றி தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு குலம் காத்தவங்க அந்த குலத்தோடு தான் எல்லோரும் சேர்ந்து இருப்பாங்க. ஆனால் திருச்சி பக்கட்டி இருக்காங்க, சென்னை பக்கட்டி இருக்காங்க, அங்கேருந்துலாம் இது எங்களுடைய குலதெய்வம்னு சொல்லிட்டு வர்றாங்கல்ல. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போன்னு இல்லை, இதற்கு முந்தைய ஜெனரேஷனாகவும் இருக்கலாம், இல்லை இந்த ஜெனரேஷனாகவும் இருக்கலாம். தொழில் ரீதியாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இடம்பெயர்ந்து போயிடுறாங்க. ஆனாலும் தன்னுடைய குலதெய்வத்தை மறக்காமல் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. ஆனால் எனக்கு இங்கே வரும்போது ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. என்னென்னா, நான் ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 3 மாதம் பெண்டிங் பேலன்ஸு, அதாவது சம்பளம் வந்து 3 மாதமாக போடலை. இங்கே வந்து ஒரு நேர்த்தி வச்சுக்கிட்டேன். நான் இங்கே வந்திருக்கேன், என்னோடய சம்பளம் நான் இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே தான் இருப்பேன், எனக்கு இந்த சம்பளம் வந்து உடனே வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து உங்களுக்கு பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்த்தி வச்சுக்கிட்டேன். நான் காலையில் ஒரு 11 மணிக்கு வந்தேன். 3 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அக்கௌண்ட்டில் 3 மாதம் சம்பளம் உடனே ஏறிடுச்சு. அப்போ நான் நேர்த்தி வச்சுக்கிட்டு இங்கே வந்து பொங்கல் வைக்கிறேன்னு, ஆனால் இன்ன வரலும் வைக்கலை. ஆனால் கண்டிப்பாக வைக்கணும். இப்பையும் அதே மாதிரி தான் யூடியூப் பேமெண்ட் வந்து எனக்கு 21ஆம் தேதி ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் பேங்குக்கு வரல. இன்றைக்கி தேதி 26 ஆயிடுச்சு. பேங்க் சைடில் போய் கேட்டாலும் இன்னும் எங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் பதில் சொல்கிறாங்க. ஆனால் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் படி பார்த்தோம் அப்படின்னா அக்கௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேருந்து ஒரு மெசேஜ் வருது. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போயும் மறுபடியும் அந்த ஆத்தாட்ட வந்து சொல்லிக்கிறேன். என் பின்னால் தான் இருக்க அந்த ஆத்தா. ஸோ எனக்கு எப்படியாச்சும் இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே அந்த பேமெண்ட்டை கிளியர் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு சில இடத்துக்கு அந்த பேமெண்ட் வந்து தேவைப்படுது. ஸோ அதுக்காக கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்துருங்க. என்னோடய கடமையை வந்து நான் கரெக்டாக செஞ்சிடறேன். நான் கடமையை செய்ய தவறிட்டேன். இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் ஃபேமிலியாக வந்து இந்த மழைக்காலம் முடியட்டும், ஒரு பொங்கலை வந்து வச்சிடுறோம். ஸோ இப்போ நம்ம மாடனை போய் சாமி கும்பிட்டுறலாம். ஏன் இந்த மாடனுக்கு பேர் வந்து உதிரமாறன் அப்படின்னு சொல்கிறாங்க. உதிரமாறனா அந்த ரத்தம் சம்மந்தமானது. ஸோ இவர் வந்து கொஞ்சம் காவல்காரர், ஊர் ஃபுல்லாக சுற்றுறவர். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் கொஞ்சம் பயங்கரமானவர் அப்படிங்கிறனால பெண்களை மட்டும் விட மாட்டாங்க, ஆண்கள் மட்டும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி. பாருங்கள், இவர் அப்பா பாரு, அப்பா. அவ்வளோதான் மக்களே, வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, திண்டாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். போகிற வழியில் பாம்பன் வந்து மழை பெய்யாமல் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன், என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாம்பன் கடற்கரை உங்க பார்ப்போம். தம்பி இங்கே வரு. அவ்வளோதான், பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள். தலைவனுக்கு இப்போயே தெரிஞ்சிருச்சு எல்லாமே. கார் ஓட்டுறாரு. ஓட்டுங்க ஓட்டுங்க. என்னப்பா பண்ணுற? யாருமே சொல்லிக் கொடுக்கல. இங்கே பாருங்க மக்கள், கடலே வந்து தெரியலை, தெரியாத அளவுக்கு சரியான மழை. ஒன்றுமே இங்கே வேறு எவ்வளோ மழைன்னு அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கான் மழை. உங்களை பார்த்தா மழை மாதிரி தெரியுதா என்னன்னு தெரில. ஆனால் இவர் கடலில் ஒன்றுமே தெரில. அவன்கிட்ட உள்ள ஊரே தெரில மச்சான். முன்னாடி எவ்வளோ கிளியராக தெரியும், ஒன்றுமே தீவே தெரிலங்க.
எதுவுமே தெரியல.
இங்கேருந்து பார்த்தா தீவு தெரியும், ஆனால் தீவே தெரில. உள்ள சரியான தண்ணி வந்துகிட்டு இருக்குங்க கதவை திறந்தோன்னே. ஆனால் கடல்லாம் செம கொந்தளிப்பு, இதில் ஒன்றுமே தெரியாது. இப்படி பார்த்தா தான் தெரியும். அப்போதையாச்சும் லைட்டாக மேகம் இதெல்லாம் தெரிஞ்சு, இப்போ ஒன்றுமே தெரில. இங்க பாருங்க, அடிச்சு ஊற்றுறான் மழை. எங்கள் ஊரில் தாங்க சரியான மழை. தங்கச்சி மடத்துலேருந்து ராமேஸ்வரம் வடகாட்டுனா சரியான மழை. பாம்பன் கூட அந்த அளவுக்கு மழை கிடையாது. ஆனால் ராமேஸ்வரம் அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கான். இதோட குளம் கொட்டை கம்மா இம்மா எல்லாம் நிறைஞ்சாதான் உண்டு. பை சொல்லு. மக்கள் சாப்பிட்டு தான் முடிஞ்சு போச்சு இந்த பிளாக்கு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் சொல்லு. பாய். இங்கே கார்த்தி, டாட்டா காமி. பாய் பாய் பிள்ளைஸ்.